நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்திய குடியரசு தினம், 26/1/2026 திங்கட்கிழமை. சரிங்களா? தமிழர்களுடைய வேளாண்மை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிட்டு வரோம். தமிழர்களுடைய வேளாண்மையினால் தமிழர்களுக்கு மட்டும்தான் லாபமா, உலகத்துக்கு லாபமா? தமிழர்களுடைய வேளாண்மை ஏன் இப்படி சீரழிஞ்சு போச்சு? வேளாண்மைன்னு சொன்னாலே ஏன் எல்லோரும் தெரிச்சு ஓடுறாங்க? அல்லது வேளாண்மைன்னு சொன்னால் ஏன் மிகவும் கேவலமாக எண்ணப்படுகிறது, பரிதாபமாக பார்க்கப்படுகிறது? உழவர்கள் ஏன் வர வர வறியவர்களாகிவிட்டார்கள்? ஜமீன்தாராகவும் பிரபுக்களாகவும் மிராசுதார்களாகவும் பண்ணையார்களாகவும் வாழ்ந்த உழவர்கள் ஏன் இப்படி அழிஞ்சு போனாங்க? ஊர்லேயே வசதியாக வாழ்ந்த நில உரிமையாளர்கள்லாம் ஏன் இப்படி ஏழையாக போனாங்க? அவங்கெல்லாம் வேளாண்மை செஞ்சவங்க தானே ஒரு காலத்தில் பணக்காரங்களாக இருந்தாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துகள் இதன் உள்ளே வருது. பார்க்கலாங்க. குடியரசு தினங்கிறதுனால குடியரசு தினத்தில் இதை நம்ம பேசுகிறோம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு குடியரசு ஆன பொழுது 77 வருஷத்துக்கு முன்னே இந்தியா ஏழையாக இருந்தது. உழவர்கள்லாம் மாடுகள் தான் வச்சுருந்தாங்க. நிலத்தை உழுது உழுது விளைய வச்சாங்க. தண்ணீர், மழை பெய்கிற தண்ணீரெல்லாம் தேக்கி வச்சுக்கிட்டாங்க. ஆறுகள்லேருந்து ஆற்று நீர் கிடச்சிது. மக்கள் தொகை விரிவடைஞ்சிது. அப்போது சுதந்திரம் அடையும் பொழுது போரினுடைய அடிப்படையின் பின்னாலும் போர் அழிச்சிட்டு போன வறுமையினாலும் மக்கள் மிக பெரும் பஞ்சத்தில் இருந்தாங்க. மக்களை காப்பாற்றுறது எப்படின்னு தெரியல. ஆரம்ப கால தமிழர்களுடைய வேளாண்மையெல்லாம் மிக பெரும் அளவில் வளத்தையே சுரண்டுவதற்காகவே கிழக்கிந்திய கம்பெனி வந்தது. வாணிகம்ங்கிற பேரில் நுழைஞ்சி ஆளுமை வச்சுது. வற்றாத நதியாக ஓடிக்கிட்டு இருந்த நதி நீரெல்லாம் அணைக்கட்டுகளாக மாறிச்சு. அறிவியலுங்கிற பேரில் உழவர்கள் அணைக்கட்டுகளை சார்ந்து நீரை சார்ந்து வேளாண்மை செய்ய வேண்டி வந்தது. அப்படி இருந்தாலும் சுதந்திரம் அடைஞ்ச பொழுது தமிழ்நாட்டில் தரையை தோண்டின இடத்துலலாம் தண்ணி கிடச்சிது. ஊற்றுல தண்ணி கிடச்சிது, கிணத்துல தண்ணி கிடச்சிது. தண்ணீர் பஞ்சங்கிறது இல்லாமல் இருந்தது. உயரமான வரப்புகள் இருந்தது, உயரமான நெல் ரகங்கள் இருந்தது. அப்போது உழுது மட்டுமே உழவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே எல்லா வேலையும் செய்ய தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. நடவுலேருந்து விதைப்புலேருந்து அறுவடையிலேருந்து நெல்லை பாதுகாக்கிறதுலேருந்து உணவினுடைய தரம் கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் ஒவ்வொரு நில உரிமையாளனுக்கும் தெரிஞ்சிருந்தது. அதற்கான ஆட்களும் இருந்தாங்க. உணவினுடைய பங்களிப்பு மிக பெரும் முக்கியமாகவும் தேவையாகவும் இருந்தது. அதுக்கு நீர் வந்து மிகப்பெரிய அவசியமாக இருந்தது. நீர் இல்லாமல் வேளாண்மை செய்ய முடியாது இல்லையா?
மறுபடி என்னாச்சுன்னா, இந்த உணவினுடைய தேவை அதிகரிச்சது. இந்திய சுதந்திரம் அடையும் பொழுது 1 ரூபாய்க்கு $1 அப்படின்னு ரூபாயோட மதிப்பு இருந்தது. அணைக்கட்டுகள்லாம் வந்து இந்திய மாநிலங்கள் பிரிஞ்ச பொழுது தண்ணீர் மாநிலங்கள் பிரிச்சுக்க வேண்டிய அவசியம் வந்தது. வேளாண்மையில் உணவு ஒரு மிக பெரும் பிரச்சனையாச்சு மக்கள் தொகைக்கு ஏற்ப. அப்போது என்ன செஞ்சது, முதல் தடவையாக உணவை சார்ந்து டாலருக்கு எதிரான சமமாக 1 ரூபாய்க்கு $1 என்று இருந்த ரூபாயின் மதிப்பு முதல் முறையாக உணவின் பெயரால் குறைக்கப்பட்டது. சரியா? அப்புறம் என்ன செஞ்சாங்க, ரசாயன உரங்கள் போட்டால் நிறையா விளையும்னு கண்டுபிடிச்சாங்க. குட்டை ரக நெல் வந்தது. குட்டை ரக நெல் வந்த உடனே அதுக்கு நீர் தேக்கினா, ரசாயன உரங்கள் பயன்படுத்திய ரகங்களுக்கு நீர் தேக்கினா நீர்னால ஆபத்து வரும்னு தண்ணீரை வடிக்க சொன்னாங்க. மழை பெய்கிற நீரெல்லாம் வடிஞ்சுது. மழை நீரை தேக்கி மட்டுமே அதிலேயே விவசாயம் செய்த உழவர்கள் மழை நீரை சார்ந்திராமல் வேளாண்மை செய்வதற்கு நீருக்கு நிலத்தடி நீரை எடுக்கலாம் என்று அறிவுரை சொல்லப்பட்டு, அதற்காக மக்களை காப்பாற்ற வேண்டும், உணவு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இலவசமாக மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டு மின் மோட்டார்கள் வந்து ஆழ்துளை கிணறுகள் போடப்பட்டு நீர் உறிஞ்சி எடுக்கப்பட்டது. இது வேளாண்மை சம்பந்தப்பட்ட செய்தி. குடிநீரை போகவே இல்லை நம்ம குடிநீருக்கு. இப்படி எடுத்து விவசாயம் நடந்துக்கிட்டு இருந்தது. காலப்போக்கில் என்னாச்சு, நிலத்தடி நீர் குறைய ஆரம்பிச்சுது. நீராவி இருந்தால் தான் மேகக்கூட்டங்கள் கிடைக்கும், மேகக்கூட்டங்கள் இருந்தால் தான் மழை கிடைக்கும். அதனால் மிகப்பெரிய அளவில் நீராவி கூட்டங்களை உருவாக்க வேண்டும், மேகக்கூட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் தேங்கி நிற்காத காடுகளை விட மலைகளை விட நீரை தேக்கி, எவ்வளவு மழை பொழிந்தாலும் அதை நீரை தேக்கி மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காகவே வரப்புகளை உயர்த்தி அதிலே நீரிலேயே நின்று விளைகின்ற நெல் என்ற தானியத்தை உருவாக்கி வேளாண்மை செய்து வந்த தமிழ் உழவன் பல தலைமுறைகள் மாறிய பிறகு எதற்காக வரப்புகளை உயர்த்துகிறோம், ஏன் நீரிலேயே நின்று நீரிலேயே விளைகின்ற நெல் என்ற தானியத்தை பயிரிடுகிறோம் என்று மறந்து போனான். அப்பா தாத்தா கட்டின வீட்டில் பாதுகாப்பாக பல தலைமுறைகள் வாழறது மாதிரி வீடு எப்படி கட்டணும், ஏன் கட்டணும், எந்த மாதிரியெல்லாம் அதுக்கு மூலப்பொருள் தேவைப்படும், எப்படி நம்ம பாதுகாப்பாக வாழுறோங்கிற அறிவே இல்லாமல், சிந்தனை இல்லாமல், பாதுகாப்பு எப்படி உருவாக்கப்பட்டது என்று தெரியாமலேயே, பாதுகாப்பான வீடு எப்படி வடிவமைக்கப்பட்டது என்று தெரியாமலே வாழ்ந்து வருகின்ற பல தலைமுறைகளைப் போல உயர்த்திய வரப்புகள் ஆதி தமிழன் உயர்த்திய வரப்புகள். ஏன்னா தலைமுறைகள் கடந்து போகும், மண் நிலையாக நிற்கும். அதனால் மண்ணுக்கு அறிவூட்டினான். பெய்கிற மழையெல்லாம் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடும் பொழுது என்னுடைய அடுத்த தலைமுறை இந்த பூமியில் நீர் இல்லாமல் அழிந்து விடக்கூடாது, பூமியில் உயிர்கள் நீரை நம்பி வாழுகின்றன என்று வரப்புகளை உயர்த்தி மண்ணுக்கு அறிவூட்டி நினைவூட்டினான். உயர்த்திய வரப்புகள் எப்பெல்லாம் மழை பெய்தோ அப்பெல்லாம் தேக்கி நிறுத்துச்சு. நினைவாற்றலோடு ஏன் பொழிகிறது மழை, எதற்காக பொழிகிறது, நாம் ஏன் செய்ய வேண்டும், நீரின் தேவை என்ன என்று கொஞ்சமும் அறிவில்லாமல் வெற்று பூமியாய் இருந்த பூமி வரப்பு உயர்த்திய பிறகு நினைவாற்றலோடு எப்போதெல்லாம் மழை பொழிகிறதோ அப்போதெல்லாம் நீரை சேமிக்க தொடங்கியது. ஐப்பசி கார்த்திகை அடைமழையில் பெய்த நீரெல்லாம் தேக்கி வைத்து அடுத்து வரும் கோடை காலத்திலே அவ்வளவு நீரும் காடுகள் உருவாக்க முடியாத நீராவியை, மலைகள் உருவாக்க முடியாத நீராவியை சமவெளி பிரதேசங்களில் கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் தெற்காசிய நாடுகள் முழுவதும் நெல் பயிரிடப்பட்டு வரப்புகள் உயர்த்தப்பட்டு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு எந்த விதமான இருபொருட்களும் இல்லாமல் மிக உயரமான 6 அடி உயரம் 7 அடி உயரம் நெல் தானியங்கள் விளைவிக்கப்பட்டது. அணைக்கட்டுகள் இல்லாத பொழுதே கட்டு கலங்கானும் கதிர் உழக்கு நெல்கானும் மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை என்றும், நீர்மறைய நீர்க்கட்டு நிறைய வரும் நெல்கட்டு என்றும், வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர் என்றும் நீரை தேக்கி நிறுத்திய வரப்புகளின் மூலப்பொருள் தெரியாமல் மழையை உருவாக்குவதற்காகவே நெல் என்ற தானியம் பயிரிடப்பட்டது என்ற அறிவு தெரியாமல் சுதந்திரம் அடைந்த பிறகு அணைக்கட்டுகளை தேக்கி நிறுத்தி நீரை பாய்ச்சலாம் என்ற நவீன அறிவியலின் கருத்து பின்னோட்டத்தில் மாநிலங்களுக்கு இடையே நடந்த சண்டையில் நிலத்தடி நீரை எடுத்து பாய்ச்சி நவீன அறிவியல் உருவாக்கி கொடுத்த குட்டை ரக நெல் ரகங்களை பயிரிட்டு நெல்லுக்கு நீர் தேவையில்லை, நீரை வடித்தால்தான் நெல் அதிக மகசூல் தரும் என்ற அறிவுரையின் பின்னால் நீர் முற்றிலுமாக வடிக்கப்பட்டு வரப்புகள் உடைக்கப்பட்டன. நிலத்தடி நீர் எடுத்து பாய்ச்சப்பட்டது. நவீன ரகங்களுக்கு தானே விளையும் தன்மை இல்லை. அவைகளுக்கு நுண்ணூட்டங்களும் பேரூட்டங்களும் இடுபொருட்களும் களைக்கொல்லிகளும் துணை ஊக்க மருந்துகளும் தேவைப்பட்டது. இவை எல்லாவற்றிற்கும் பணம் தேவைப்பட்டது. மாடுகளை மட்டுமே சார்ந்திருந்து ஒவ்வொருவனும் பல பல நூறு மனிதர்கள் உழவர்களாக மாறி, பல நூறு உழவர்கள் விவசாயிகளாக மாறி, எல்லோரும் வேலை தெரிந்து எல்லா வேலையும் தெரிந்த எல்லா வேலைகளும் தெரிந்த உழவன் என்ற மிக உயர்ந்த உழவு கருவி உழவுக்காகவும் அறுவடைக்காகவும் நடவுக்காகவும் குறைந்து டிராக்டர் என்னும் நவீன அறிவியல் கருவிகளின் பின்னால் ஒடுங்கினார்கள். ஒரு டிராக்டர் பல மனிதர்கள் செய்கின்ற வேலையை செய்தது, பல மாடுகள் செய்த வேலையை செய்தது. ஆகவே மனிதர்கள் வேளாண்மையில் குறைக்கப்பட்டார்கள். டிராக்டர் வாங்குவதற்கு மிக பெரும் அளவிலே பொருள் செலவு செய்யப்பட்டது, உரத்திற்கு செலவு செய்யப்பட்டது, எல்லாவற்றிற்கும் நடவுக்கு செலவு செய்யப்பட்டது. நடவு இயந்திரம், அறுவடை இயந்திரம், களைக்கொல்லி, களையெடுப்பு இயந்திரம், மூட்டை சுமக்கும் எந்திரம் என்று எல்லாவற்றையும் தானே செய்து கொடுத்த மாடுகள் முழுவதுமாக வேளாண்மையிலிருந்து விலகி எல்லா மனிதர்களும் வேளாண்மையில் ஈடுபட்டிருந்த நிலை மாறி சில மனிதர்கள் மட்டுமே வேளாண்மை என்ற பெயரில், உழவர்கள் என்ற பெயரில் முற்றிலுமாக கருவிகளுக்கு அடிமையாகி போனார்கள், உரங்களுக்கு அடிமையாகி போனார்கள். விதை இல்லாமல் முளைக்காது என்று விதையிலிருந்து விளைச்சலை தேர்ந்தெடுத்த உழவன் விதை இல்லாமல் முளைக்காது என்று நம்பி விதைகளை வாங்குவதற்கு போராடினார்கள். பணம் இல்லாமல் நீர் இல்லை என்ற இடத்தை நோக்கி நிலத்தடி நீர்மட்டம் போய்விட்டது.
1000 அடிக்கும் கீழே போன பிறகு நீரை தேடி பல லட்சம் செலவு செய்யப்பட்டது. மின்சாரம் தேவைப்பட்டது. வரப்புகளை உயர்த்தினால் நீர் தேக்கி நிற்கப்படும், மேகக்கூட்டங்கள் உருவாகும், எதிர்வரும் கோடை காலத்தில் அந்த மேகக்கூட்டங்களே மழையாக பொழியும் என்று உலகத்திற்கே மேகத்தை உருவாக்கவும் மழையை உருவாக்குவதற்குமாக வரப்புகளை உயர்த்தி நீரை தேக்கி நிறுத்தி அதிகமாக நீர் நின்றால் அதில் களைகள் கூட முளைப்பதில்லை என்று களைக்கொல்லியாகவும் பயன்படுத்தி அதிக நீர் நிற்கும் இடத்திலே பல மடங்கு கிளைகள் செழித்து வளர்கின்ற தன்மையை பார்த்து குருவை நண்டூர சம்பா நரிவோட என்று பெயருக்கு நட்டாலும் ஆயிரக்கணக்காக விளைந்து கொட்டிய நெல் மணிகள் தன்னுடைய தரம் தாழ்ந்து உணவுக்காக நெல் என்ற பெயரை தாங்கி மழையை உருவாக்குவதற்காக என்ற இடத்திலிருந்து நகர்ந்து நீரை உருவாக்குவதற்காக என்ற அறிவியல் அடிப்படையை மறந்து முற்றிலுமாக நீர் பூமியிலிருந்து அழிந்து போனது. மீண்டும் தமிழர் வேளாண்மையை நாங்கள் எழுப்புகிறோம். நீரை மழையை பொழிய வைக்க முடியும் என்ற நிலையிலே வரப்புகளை உயர்த்தி நீரை தேக்கி நிறுத்தி மேகக்கூட்டங்களை உருவாக்கி ராமநாதபுரத்திலே 4வது ஆண்டாக தமிழ்நாட்டிலே பல இடங்களில் மேலும் மேலும் விதைப்பு அறுவடை நடவு அறுவடை என்ற பெயரில் நெல்லை விளைவித்து கொண்டு வருகிறோம். சிந்தியுங்கள். நீருக்காக உழவன் அடிமையாகிவிட்டான், உரத்திற்காக அடிமையாகிவிட்டான், விளைச்சலுக்கு அடிமையாகிவிட்டான், பயிர் பாதுகாப்புக்கு அடிமையாகிவிட்டான். இவை எல்லாவற்றிற்கும் தேவை. பணம் இல்லாவிட்டால் வேளாண்மை இல்லை, பணம் இல்லாவிட்டால் நீர் இல்லை, பணம் இல்லாவிட்டால் உரம் இல்லை, பணம் இல்லாவிட்டால் பயிர் பாதுகாப்பில்லை, பணம் இல்லாவிட்டால் ஆட்கள் இல்லை, பணம் இல்லாவிட்டால் டிராக்டர் இல்லை, பணம் இல்லாவிட்டால் நடவு இயந்திரம் இல்லை, பணம் இல்லாவிட்டால் அறுவடை இயந்திரம் இல்லை. இந்த எந்திரங்களுக்கெல்லாம் உதிரி பாகங்கள் வேண்டும். உதிரி பாகங்கள் இல்லாமல் 10-15 ஆண்டுகளுக்கு உழைத்து கொட்டிய மாடுகள் போய்விட்டன. வரப்புகளின் புல்லையும் அவனுக்கு தேவையில்லாத வைக்கோலையும் தவிட்டையும் எருவாக மாற்றி அதுவே பால் தொழிற்சாலையாக மாறி தாய்ப்பாலாக மாறி எல்லாவற்றையும் கொடுத்து வாழ்ந்து வாழும் காலம் வரையும் அவனுடன் துணையுடனேயே அவனுக்கு துணையாகவே வாழ்ந்து கசையடிபட்டு கொண்டு வாழ்ந்த மாடுகள் எல்லாம் ஒழிந்தது. எல்லா மனிதர்களும் தேவையில்லாமல் எந்திரங்கள் நாங்கள் போதும் என்று எல்லா மனிதர்களையும் வேளாண்மையிலிருந்து வெளியேற்றியது. எல்லா தொழில்நுட்பமும் விதைப்பு முதல் அறுவடை வரையில் எல்லாவற்றையும் தானே நின்று சாதித்த ஒற்றை எந்திரமாக நின்று பல நூறாயிரம் எந்திரங்களாக உருவாகியிருந்த உழவர்கள் எல்லோரும் அழிந்து போனார்கள். வேளாண்மை என்ற பெயரில் முதலாளிகளாக, எந்திரங்களுக்கு அடிமையாக, எருவுக்கு அடிமையாக, பூச்சி மருந்துக்கு அடிமையாக, தண்ணீருக்கு அடிமையாக, தண்ணீர் கிடைக்காத பொழுது நிவாரணங்களை தேடி அரசுக்கு அடிமையாக, வறட்சி நிவாரணத்திற்கு அடிமையாக, வெள்ளம் வந்தால் குட்டை ரக நெல்கள் மூழ்கி செத்து போகும்போது வெள்ள நிவாரணத்துக்கு அடிமையாக பிச்சை எடுக்கும் ஒருவனாக உழவன் மாறினான். சுதந்திரம் அடைந்த பொழுது வறுமையாக இருந்தாலும் ஏழ்மையாக இருந்தாலும் சுதந்திரமாக வாழ்ந்த உழவன், தன்னை மட்டுமே சார்ந்திருப்பது போல வேளாண்மையை வடிவமைத்த உழவன், வாழ்ந்து கொண்டிருந்த உழவன், நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த உழவன் நிம்மதியற்ற தூக்கத்திலே அழிந்து கொண்டிருக்கிறான். சுதந்திர நாட்டிலே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்த பொழுது சமநிலையில் இருந்த ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் கொடுத்தால் $1 என்ற நிலையிலே இறங்கி இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறி இருப்பதாக இந்திய மக்களும் உலகமும் நம்பி சொல்லிக் கொண்டிருக்கிறது. வாழ்க இந்திய சுதந்திரம்! மீட்டெடுப்போம் தமிழர் வேளாண்மையை.